அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் தஞ்சை நா. தனராசன் அவர்கள். அம்மாவுக்காக. அம்மா என் ஆசை அம்மா, பட்டங்கள் பல பெற்றேன், பதவியும் தான் பெற்றேன், இருந்தும் என் மனசுக்கு உன் மனசு புரியலையே. நான் பிறந்து விழுந்தப்போ கையெடுத்து நெஞ்சனச்சு உச்சி முகர்ந்து வச்ச ஓ முத்தம் மறக்கலையே. எட்டாவதா நான் பிறக்க குட்டிச்சவருன்னு கூடியிருந்த ஜனம் பேச எட்டி எடுத்து எம்புள்ள மவராசன் பட்டாள சீமையெல்லாம் தானால வந்தமவன் என்று நீ சொன்ன எக்கால பேச்சு இன்னும் என் காதில் கேட்குதம்மா. நோவுன்னு நான் படுத்தா உன் மனசும் நோவும் அம்மா, தேனா நாம் பேச தெம்பு வந்து நடப்பேம்மா. பார்த்து நான் பல நாளும் தெரியுதம்மா, பூவா நான் நினைச்சு பொத்தி பொத்தி வளர்த்தியே வளர்த்த ஊமவனா உன்னை வாழ வச்சு பார்க்கலையே. பள்ளிக்கூடம் போறப்போ பழைய சோற பக்குவமா எருமை தயிர் ஊத்தி எடுத்து வச்சு நீ அனுப்ப, மத்தியான வேளையில புளிச்சு போச்சுன்னு பொய்யா நான் சொல்ல, ஐயோ சாப்பிடலையா என்று நீ அணைப்ப, ஓம்பாசம் புரியலையே, உனக்கு ஒரு நாளும் உதவலையே. முன்ன பிறந்ததால மூத்தவனா வந்த அண்ணன் வம்பு தான் செய்து வந்த தினம் அவனடிக்க அடியெல்லாம் ஊ மேல பட்டத போல நீ துடிக்க, ஓஞ்சேல தலைப்பால தடவி கொடுத்ததான் இப்போதான் தெரிச்சா இதயமெல்லாம் வலிக்குதம்மா. கார்த்திகை மாசம் வந்தா கத்துமே உருமி தவள ஊம்பிசாசு அதுன்னு பொய் சொல்லி தூங்க வைப்ப. அம்மா அது சத்தம் இப்ப கேட்டா பயம் எனக்கில்ல, உன் பாசம்தான் தெரியுதம்மா. கருப்பா நான் பிறக்க காரணத்தை சொல்லி சொல்லி தவிட்டுக்கு வாங்கி வந்ததா அப்பாவும் அண்ணனும் சொல்லி சிரிப்பாங்க, சொந்தமில்லன்னு மறுப்பாங்க. எங்க அப்பா உம் போல ஊனத்தி அவர் போல எனச் சொல்லி ஆறுதல் சொல்லுவாயே, யாரிடம் அதை சொல்வேன். அண்ணன் புது வீடு கட்டி குடி போக அங்க நீ வந்த அம்மான்னு நான் சொன்னேன், மறைச்ச கண்ணீர மனசுக்குள் நீ புரிஞ்சு, நீ வராம போனாலும் கடுதாசி மட்டுமாவது கண்ணே நீ போடு என்று நீ சொன்ன வார்த்தை மட்டும் வந்து வந்து என் முன்னே எதிரொலியாய் கேட்குதம்மா.
அக்கா மவளைத்தான் கட்டணும்னு அம்மா நீ கட்டாயப்படுத்தினியே, கட்டாணி முத்தவளை நீ கண் கலங்காம வாழ வைக்கணும்னு சொன்ன ஒரு செய்தி நான் அவளுக்கும் சொல்லலம்மா. உன் மனசுதான் உலகத்தில் யாருக்கு வரும்னு வயிறார பேசுறம்மா. தள்ளாத வயதடைந்தும் தனியா நீ வாழுறது, விறகோட விழுந்தழுது சமைச்சுத்தான் போடுறது, அப்பாவின் அதிகாரம் தெரிஞ்சும் நீ சகிப்புவதும் என்னென்னு நான் அழுவேன், என் மனசு தாங்கலையே. அம்மா என் ஆசை அம்மா, இது உன் மகனின் அழுகைதாம்மா. எப்படியும் உன் மனசுக்கு இது கேட்கும், அழாதம்மா. சும்மா உன் மகன்தான் சு சுகமா வாழ்வதா யாரும் சொன்னாக்க நம்பாத. நானும் அழுவதைத்தான் உன் நாடி நரம்பெல்லாம் தானா சொல்லும் அம்மா. நன்றி, வணக்கம்.